அகத்தியர் அடிகளார் அவர்களே, எங்களுடைய பல பிரதேசங்களிலிருந்து மிக முக்கியமான தலைமைத்துவ பண்புகளை நிறைத்து கொண்டிருக்கின்ற பெரியவர்கள் வந்திருக்கிறார்கள், தாய்மார்கள் வந்திருக்கிறார்கள், இளைஞர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒரு முக்கியமான குறிக்கோளை கொண்டு இந்த இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற வேண்டும் என்று நான் ஏற்கனவே இந்த கருத்துக்களை நான் முன் சொல்லி இருக்கின்றேன். இப்பொழுது அது ஆரம்பித்திருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். எல்லா மாவட்டங்களிலும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடத்துங்கள். ஆற்றல் அறிவு படைத்தவர்கள், ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள், இளைய சமுதாயத்திலிருந்து எழுச்சி பெற்றவர்கள், அவர்கள் குறிப்பாக பெண்கள், பெண்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வைப்பதற்கு மிகவும் முக்கியத்துவம் இருக்கின்றது. அருமொழியார், இங்கே சொல்லப்பட்ட கருத்துக்களை நான் ஆழமாக நான் என்னுடைய மனதிலே பதித்துக் கொண்டேன். அதை என்னுடைய எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நடைபெற்றது. அதை நாங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் தமிழ் பிரதேசங்களிலும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த எழுச்சியை கட்டாயமாக ஏற்படுத்த வேண்டும். அல்லது இந்த தமிழ் தேசியம் அல்லது தமிழர்களுடைய விடுதலை வேறு விடயங்களை கதைப்பதற்கு பதிலாக தமிழர்களுடைய இன விடுதலை என்பதை பற்றி கூடுதலாக நீங்கள் மனதிலே நிறுத்தி பேச வேண்டும். அந்த அதற்கான ஆதாரபூர்வமான நீங்கள் விடயங்களை நீங்கள் பேசுவதற்கும் கேட்பதற்கும் இன்னும் அதிகமான இளம் சமூகத்தை, பெண்களை கூடுதலாக நீங்கள் அழைத்து இந்த நிகழ்ச்சியை கலந்து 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 கலக்க வைத்து நிறைவு செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்தவர்களும் பங்கு கொண்டவர்களும் அதற்காக ஆதரவாக எங்களுடைய ஆன்மீக துறையைச் சேர்ந்த தலைவர்கள், ஆற்றல் அறிவு படைத்தவர்கள் எல்லோருக்கும், இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்ட எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தொடர்ந்தும் இந்த நிகழ்ச்சி இடம்பெற வேண்டும் என்றும் வாழ்த்து சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன்.